அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் 65 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அது எந்தெந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் நொச்சிக்குப்பம், எழில் நகர், சோழிங்கநல்லூர், கண்ணகி நகர், செம்மஞ்சேரி செயல்பட்ட ஒரு ஒருங்கிணைந்த ஒன் ஸ்டாப் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 65 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விட்டதுலேயே இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதிகம். ஸோ இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் குழந்தைகள் வளர்ச்சி அமைச்சகம், பெண்கள் மற்றும் குழந்தை வளர்ச்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வன்முறை ஏதாவது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீங்கள் 24 மணி நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா உடனடி ஹெல்ப்லைனை அதே மாதிரி அவசர சேவை வழங்குவதற்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் உதவி மையத்தில் அமைக்க ஒரு புதிய திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒன்றான ஒருங்கிணைந்த சேவை மையம் ஒன் ஸ்டாப் சென்டர். இத்திட்டத்துக்கு தொகுப்பு ஊதியம் அப்படின்னா ஒப்பந்த அடிப்படையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விருப்பமாக இருக்குது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 8th degree படித்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் இருக்குது. யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா மைய நிர்வாகி, சென்டர் அட்மினிஸ்ட்ரேட்டர் 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமூக பணியில் நீங்கள் முதுகலை பட்டம் படிச்சிருக்கணும், master degree in social work இல்லைன்னா பிசியாலஜி பெற்றிருக்க வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் ஆலோசகர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் பிசியாலஜி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லையா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலாண்மை வளர்ச்சி டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிறதுக்கு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு இல்லைன்னா அரசு சாரா திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமைக்கப்பட்ட ஒரு நிர்வாகத்தில் குறைந்தபட்சம் 4 இயர்ஸ், நீங்கள் 4 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு நிறுவனத்திலோ அல்லது வெளிப்படையிலோ குறைந்தபட்சம் 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது உள்ளூரை சேர்ந்த பெண்கள் மட்டும்தான், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் ஓட்ட தெரிஞ்சிருக்க வேண்டும். தேவைப்படும் பட்சத்தில் சுழற்சி முறை 7 நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னா 24 8+8+8 ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பணியாற்ற நேரம் உங்களுக்கு வரும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணணும். உங்களுக்கு மாத சம்பளம் 35,000 வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த பணியிடம் எங்கன்னா நொச்சிக்குப்பம், எழில் நகர், சோழிங்கநல்லூர், கண்ணகி நகர், செம்மஞ்சேரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடியது மூத்த ஆலோசகர். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் சமூக பணியில் முதுகலை பட்டம் படிச்சிருக்கணும், மாஸ்டர் டிகிரின்னு சோசியல் ஒர்க்கு நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு விண்ணப்பிக்கலாம், அதுக்கு விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை உளவியல் எம்எஸ்சி கவுன்சிலிங் பிசியாலஜி படிச்சிருந்தீங்களா 2 ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லி கொடுத்துருங்க. பெண்களுக்கு எதிரான வன்முறை இல்லைன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரசோ இல்லை அரசார நிறுவனத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
உள்ளூரை சார்ந்தவராக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் உங்களுக்கு 22,000 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது. அடுத்து தகவல் தொழில்நுட்ப பணியாளர் ஐடி அட்மினிஸ்ட்ரேட்டர் பணி வந்து பார்த்தீங்கன்னா 5 வேகன்சி இருக்குது. இளங்கலை பட்டப்படிப்பு பிடெக்கு, பிஎஸ்சி மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமா கம்ப்யூட்டர் ஐடி இதெல்லாம் படிச்சிருந்தா ஓகே. தகவல் ஐடிங்கிறதுனால கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக படிச்சிருந்தீங்களா உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 3 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸு 20,000 ரூபா உங்களுக்கு மந்த்லி சம்பளம் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வழக்கு பணியாளர் கேஸ் ஒர்க்கு. கேஸ் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா 30 வேகன்சி இருக்குது பாருங்க. ஒரே நேரத்தில் 30 வேகன்சி. இதுக்கு நீங்கள் சமூக பணியில் இளங்கலை இது யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? மாஸ்டர் டிகிரி நீங்கள் படிச்சிருந்தீங்களாலும் இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். அப்போ அதிலே வந்து பார்த்தீங்கன்னா 5 5 10, இதில் 30 40 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக இருக்குது. நீங்கள் விண்ணப்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு எதிரான வன்முறையில் தடுக்கும் அரசார திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உளவியல் ஆலோசனை நிறுவனத்திலையோ இல்லை வெளிப்பணியிலையோ ஒரு 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் வயது வந்து பார்த்தீங்கன்னா 35 வயதுக்கு உள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க எல்லா ஜாப் எல்லா போஸ்டிங்க்குமே. அதே மாதிரி வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். 7 நாள் வந்து பார்த்தீங்கன்னா சுழற்சி முறையில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் உங்களுக்கு மந்த்லி 18,000 ரூபா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாளர் செக்யூரிட்டி கார்டு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 10 வேகன்சி இருக்குது. அரசோ இல்லை அரசு புகழ்பெற்ற நிறுவனத்தில் பாதுகாப்பு பணியாளராக பணியாற்றிருக்க வேண்டும். நீங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கலனாலும் போகுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசோ இல்லை அரசு சார்ந்த நிறுவனம் எதையாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும். பாதுகாப்பு பணியாளராக பணியாற்றிய அனுபவம் இருந்தாவே போதும். உள்ளூரை சார்ந்தவராக இருக்க வேண்டும். அதே மாதிரி உள்ளூரை சார்ந்த பெண்களாக இருக்க வேண்டும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சுழற்சி முறையில் 7 நாட்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா பணியாற்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாத ஊதியம் உங்களுக்கு 12,000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா அதே நொச்சிக்குப்பம், எழில் நகர், சோழிங்கநல்லூர் இந்த மாதிரி இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா 65 வேகன்சி வர்றதும் வாய்ப்பு கிடையாது. அடுத்த வேகன்சி பன்முக உதவியாளர். நல்லா நோட் பண்ணீங்க. பன்முக உதவியாளர் வேலை வாய்ப்பு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அலுவலகத்தில் பணிபுரிந்த அனுபவம் உடையவராக இருக்க வேண்டும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு தேவையில்லை. விண்ணப்பதாரர்கள் சமையல் மற்றும் அலுவலகத்தை பராமரிக்க தெரிஞ்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உள்ளூரை சார்ந்த பெண்களாக இருக்க வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுழற்சி 7 நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 24 மணி நேரமும் மாறி மாறி ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மந்த்லி 10,000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 65 வேகன்சிங்கிறது ரொம்ப அதிகம் சென்னையில். இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்டில் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் செஞ்சு அப்ளிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செஞ்சு விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் எப்படி பூர்த்தி செய்ய தெரியலன்னா நான் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 21/11/2025 மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், 8th floor, Singaravelar மாளிகை, ராஜாஜி சாலை, சென்னை 1 600001. இந்த முகவரிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவோ இல்லை மெயில் மூலியமாகவோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பம் செய்திருமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கேட்டுக்கொள்கிறான்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த மாதிரி வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க மாட்டாங்க. மெயில் ஐடி கூட சென்ட் பண்ணலாம். நீங்கள் போஸ்ட்டு அனுப்ப தேவையில்ல, மெயிலுக்கு அனுப்புனாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும். ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அரிய வாய்ப்பாக பயன்படுத்திக்கங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் வேறு மாவட்டம்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் யாராவது இருந்தாங்களா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, சோசியல் மீடியா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயனடைவாங்க. உங்களால் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தராவது பயனடைஞ்சால் அது வந்து பார்த்தீங்கன்னா அதோட புகழ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து சேரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் நீங்கள் நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோ எல்லாமே பார்த்துட்டு இருங்க. ஒன்று நாள் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடுவீங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் புது வியூவர்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்ல நல்ல தகவல்லாம் தெரியும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.